சேனல் நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, அற்புதமான மொட்டை டைப்பில் ரெட்டின் ஜெர்சி அதிகபட்ச கறவை திறன் கொண்ட சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எந்த அளவுக்கு கறவை வரும் எல்லாமே நீங்களே நல்லா நோட்டம் பாருங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க, இது இரண்டாம் ஈத்து ரெட்டின் ஜெர்சி மொட்டை டைப் சினை மாடுங்க. ரொம்பவும் அரிதாக கிடைக்கக்கூடிய மாடுங்க. மாடு அழகுலேயும் தூக்கலாக இருக்குங்க. கலரும் ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. நல்ல கலர் பேட்சோடவும் அழகு குறையில்லாத ஒரு சூப்பரான சினை மாடாகவும் இந்த மாடு நமக்கு கிடச்சிருங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பத்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு பார்க்க சும்மா தக தகன்னு மின்னுதுங்க. மடி அமைப்பும் ரொம்ப ஜோராக இருக்குங்க. சரியான மடி எடுக்கும் அப்படின்றாங்க. மாட்டுக்கான பைலூஸ் அப்படியே இருக்குங்க. மாட்டை நல்ல நோட்டம் பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதிக கறவை வரக்கூடிய மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஒரு குழிநெத்தி அமைப்பு கொண்ட மாடுங்க. நல்லா சூப்பராக இருக்குது. மாட்டோட முக லட்சணம் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குது. அதே டயத்தில் அதிகபட்ச கறவையும் அந்த மாட்டுக்கிட்ட எடுத்துக்கலாம். அப்படி என்ன அதிகபட்ச கறவை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் வரையிலும் டெஃபினட்டாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. மேய்ச்சலுக்கு சிறந்த மாடு, கிளைமேட் அடாப்ஷன் நல்லாயிருக்கும். அதே டயத்தில் நல்லா ஃபேட் அசனப்பும் நம்ம இந்த மாட்டுக்கிட்ட எடுத்துக்கலாம். எந்த எந்த வழியாக பார்த்தாலும் இந்த மாடு நமக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுதுங்க. ஸோ இந்த வெயில் நாட்களுக்கும் மாடு நல்லாயிருக்கும். இந்த வெயில் நாள்லேயே மாடு நல்லா அற்புதமாக நக நக நகன்னு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா தாங்கிக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. இருபது லிட்டர் கறவையும் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலான்றாரு. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நான் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த நீர்மொழி குட்டை என்ற கிராமத்தில் ரஞ்சித் எனும் நண்பர்கிட்ட இருந்தால் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. மாடு பார்க்க அவ்வளோ ஜோராக இருக்குது. எனக்கு மாடு பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி மாட்டை செலக்ட் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தான், மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் கறவை பிச்சுக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனமும் நல்லா எடுத்துக்குதுன்றாங்க. மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் எழுபத்தையாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் யார்கிட்டையும் போய் ஏமாறாமல் நேரடியாக மாடு பிடிச்சிருந்தா தொடர்பு கொண்டு பேசலாம், இல்லைன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணிடலாங்க. நன்றி.